Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஜீவா சினிமால நம்ம பார்க்க போகிறது bison படம் வரப்போகுது. bison காளமாடான் அப்படின்னு இயக்குனர் மாரி செல்வராஜனுடைய படம். mari selvaraj ஒரு இயக்குனரா கதாநாயகி துதியுடன் படத்தை எடுக்க மாட்டாங்க. கதாநாயகனுடைய உடல் கவர்ச்சியை நம்பி படம் எடுக்கக்கூடியவர் கிடையாது. ஒரு கதை களத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு கதை நாயகனை உருவாக்கி சமூக பிரச்சனைகளை எடுக்கக்கூடிய ஒரு பாணி தான் இயக்குனர் mari selvaraj பாணி. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தினுடைய கதைக்களமாக தான் அவர் மேக்சிமம் எடுப்பார். அந்த மாமன்னன் தவிர்த்து மற்ற எல்லா படமே நெல்லை மாவட்ட பிரச்சனையை அடிப்படையாக வச்சு தான் mari selvaraj எடுப்பார். அவருடைய பரியேறும் பெருமாள் அந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கும் இடைநிலை சாதிக்குமான ஒரு பிரச்சனை, அதை எப்படி அணுகுறாங்க, அப்படி ஒரு மாதிரி காதல் திருமணம் மாதிரி வந்துட்டாலோ நட்பா பழகுனா கூட அங்கே ஆணவ கொலைகள் செய்வதை எப்படி அவர்கள் பெருமையாக பார்க்குறாங்க, ஆணவ கொலை பண்ணணும் வேற சாதி பையனை திருமணம் பண்ணுவதை விட, குறிப்பாக பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த பசங்களை இடைநிலை சாதி பெண்கள் திருமணம் பண்ணிட்டா அந்த பொண்ணுங்களை கொல்றதை கூட பெருமையா பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவருடைய வாழ்க்கையிலேயே அந்த விஷயம் நடந்தது. அவர் ஏற்கனவே ஒரு சிறுகதையாக எழுதியிருந்தார் mari selvaraj. அந்த படத்தினுடைய ஒரு சாரத்தை அந்த கல்யாண வீட்டில் வச்சு பூட்டி வச்சு அந்த சிறுநீர் கழிக்கிறது அந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் என்னடா பார்க்க கொஞ்சம் ஓவரா இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் வந்த போது அவர் வாழ்க்கையிலே நடந்ததுங்கிற மாதிரி தான் அதை சொன்னாங்க. இவர் ஏற்கனவே சிறுகதையாக அதை பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ தன் வாழ்க்கையில் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் சில விஷயங்களை வந்து அவர் வந்து அந்த வழியை நான் கதையாக்குகிறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தார். அந்த படம் பொதுவாக எல்லா சமுதாய மக்களும் அதை ஆதரிச்சாங்க, அதை ஏற்றுக்கிட்டாங்க பொதுவாக. ஏன்னா அவர் சொன்ன விதம் வந்து அவ்வளோ ஒரு கன்வின்சிங்காக இருந்தது. காதல், நட்பு, அன்பு, இந்த நகர்ச்சூழல்ல கிராமப்புற சூழல்ல படித்து வரக்கூடிய நிலையில் என்ன கல்லூரி வளாகம் எப்படி இருக்குது, சாதி அமைப்பு, பசங்க எப்படி சாதியை அணிந்து தள்ளுறாங்க போன்ற விஷயங்களை பதிவு செஞ்சிருந்தாரு. பரவாயில்ல, எல்லாரும் அந்த படத்தை பாராட்டியிருந்தாங்க. அடுத்து கர்ணன், இது தென் தமிழகத்தில் நடந்த ஒரு சாதி கலவரத்தை அடிப்படையாக வைத்து தலித்துகள் இருக்கிற கிராமங்களில் பேருந்து நிற்காம போகுதுங்கிற இந்த அரசியலை வைத்து, ஆனால் அதில் நிறையா புனைவு சேர்ப்புங்கிற மாதிரி நிறையா வச்சு அந்த படத்தை எடுத்திருந்தாரு. இதுவும் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய அந்த சமுதாய மக்களை பற்றிய ஒரு கதையை தான் அவர் எடுத்திருந்தார். மாமன்னன், இது களமும் திருநெல்வேலி கிடையாது, தேவேந்திரகுல வேளாளர் கதை களமும் கிடையாது. இருந்தாலும் ஒடுக்கப்பட்டோர் தலித் மக்கள் அரசியல் பிரதிநிதித்துவம் பெற்றாலும் அவர்களுக்கு உரிய மரியாதை கிடைப்பதில்லை அப்படிங்கிற அந்த கருவை வைத்து அந்த படம் பண்ணியிருந்தார். அதற்கு பிறகு வாழை, இது அவர் வாழ்க்கையில சின்ன வயசுல நடந்து அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு நடந்த கொடுமை, அந்த வாழை பொறுக்க போகும்போது நடந்த ஒரு விபத்து, அதை வந்து இது என்ன மாதிரியான பின்னணியில இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த லாரி விபத்தை வைத்து பண்ணியிருந்தாரு. ராமராஜன் எம்பி தான் இப்போ இதாக இருந்தார். ஸோ ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையில் பண்ணியிருந்தார். அது கொஞ்சம் விமர்சனமாச்சு. ஏன்னா கடைசியில் அந்த விபத்து நடந்தப்ப காப்பாத்துனது முஸ்லிம்கள், நாடார்கள், மறவர்கள் காப்பாத்துனாங்க. ஆனால் இவர் அந்த ஒரே ஒரு சாதி மட்டும்தான் அதில் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி, அதை தவிர்த்து அந்த கிராமத்தில் மற்றவங்கள அவர் காமிக்கல, எல்லா சமூகங்களும் அதில் கலந்துருந்தாங்கன்னெலாம் விமர்சனம் வந்துச்சு.
அதுக்கப்புறம் அதை அவரே ஒப்புக்கொண்டார் mari selvaraj, ஆமா நிறைய முஸ்லிம்ஸ் மற்ற சமூகத்தினர் வந்து காப்பாத்துனாங்கன்னு சொன்னார். ஸோ மாரி செல்வராஜனுடைய படங்கள் படைப்புகள் எல்லாமே அவர் வாழ்க்கையில அனுபவித்தது, தன்னுடைய அனுபவத்தை அவர் வந்து படைப்பாக மாற்றுகிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் மொழியில் சொல்லணும்னா வலி, அவருக்கு பெயின், ஒதுக்குதல், ஒரு எல்லாரும் இருக்கும்போது என்னை பற்றி ஒரு மாதிரி பார்க்கறது, கல்வி சூழல் என்னை ஒரு மாதிரி பார்க்குது, கல்லூரி வளாகம் என்னை ஒரு மாதிரி பார்க்குது, அரசியல்ல எங்களை தனியா ஒதுக்குறாங்க, இப்படிங்கிற இந்த அரசியலை எடுத்து சாதிய ஒடுக்குமுறை இருக்கு அப்படிங்கிறத சொல்லி சொல்லி தான் அவருடைய படங்கள் எல்லாம் வருது. அந்த வரிசையில் இப்போ அவர் எடுக்க போறது நடிகர் vikram அவருடைய மகனை வைத்து bison காளமாடன் அப்படிங்கிற அந்த திரைப்படத்தை எடுத்திருக்காரு. இதுவும் தேவேந்திர குல வேளாளர்கள் கதைங்கிற மாதிரி தான் போகுது. திருநெல்வேலி மாவட்டம் தெக்க அப்படின்னாலே நம்ம ஓரளவு புரிஞ்சுக்கலாம். தேவேந்திர குல அகைன் அது அந்த கம்யூனிட்டி தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய அரசியலை தான் இந்த படம் பேச போகுதுங்கிறது நம்ம இந்த ட்ரெய்லர் இதுலேருந்தே தெரியுது. இதுல இயக்குனர் அமீரோட கேரக்டர் ஒன்று வருது. இந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா பசுபதி பாண்டியனுடைய கதை தான் இந்த படங்கிற மாதிரியான ஒரு ஊகங்கள் செய்திகளா வருது. இப்போ வரையும் mari selvaraj அதை மறுக்கல. அதாவது பசுபதி பாண்டியன் தென் தமிழகத்துல தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்தாரு. தொடக்கத்துல பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தாரு. அதுக்கப்புறம் பேராசிரியர் தீரன் தமிழ் பாமக பிரிஞ்ச போது தமிழ் பாமகல இருந்தாரு. அவர் வட தமிழகத்துல வன்னியர்கள் தேவேந்திரர்கள் இரண்டு பேர் மத்தியிலும் ஓரளவுக்கு அரசியல் செய்தவர். இருந்தாலும் கடைசி காலம்ங்கிறது தேவேந்திர குல வேளாளர் அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக அவர் இருந்தார் அப்படின்னு தான் அடையாளப்படுத்தப்பட்டவர். அந்த பசுபதி பாண்டியனுடைய ரோல் மாடலா வைத்து அவர் என்ன தேவேந்திர குல மக்கள் மத்தியில் செய்தார் அப்படிங்கிற அரசியல் இது பேசுகிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா அமீரோட கெட்டப்பெல்லாம் பார்க்கும்போது பசுபதி பாண்டியன் கெட்டப்பு தான் அமீரோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கண்ணன் படத்துல கூட மேலளவு முருகேசனுடைய சாயல்ல தனுஷை காமிச்சிருப்பாங்க. மேலளவு முருகேசன் அந்த பஞ்சாயத்து கொலைங்கிற மாதிரி. அப்ப ஏதோ ஒரு ஒடுக்கப்பட்டவர்கள் செத்து போறது, அவங்களுடைய கொலை செய்யப்படுறது, சாதிய அடக்குமுறைக்கு உள்ளாகிற ஏதோ ஒரு சம்பவத்தை நினைவில் வச்சு வச்சுதான் அவர் படம் எடுக்கிறாரு. அந்த வகையில் பசுபதி பாண்டியன்கிற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவருடைய படுகொலையை அவரை பற்றிய ஒரு கருத்தை இந்த படம் பேசுதோ அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்பயே அடிபட ஆரம்பிச்சிருக்கு. பசுபதி பாண்டியன்னா நீங்க வந்து வெங்கடேச பண்ணையார், அங்க சுபாஷ் பண்ணையார், அங்க சில இஷ்யூஸ் ஓடிக்கிட்டு இருந்தது. தேவேந்திர குல வேளாளருக்கும் அங்கிருந்த சில சமூகத்துக்குமான பிரச்சனைகள், தண்ணி வாய்க்கா வரப்புல தண்ணி வருது போன்ற ஏதோ ஒரு இஷ்யூ ஓடு, இந்த லேண்டு தொடர்பாக ஏதோ ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருந்தது. அதுல இரண்டு தரப்பு ஆட்களும் அடிக்கடி மோதிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு மோதல்ல தான் பசுபதி பாண்டியன் அவருடைய துணைவியார் கூட வெட்டி கொலை செய்யப்பட்டார், வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்டார். அது ஒரு 6, 5, 4, 5 ஆண்டுகளிலே இவருமே படுகொலை செய்யப்பட்டார். ஸோ இப்போ மாறி மாறி பசுபதி பாண்டியன் அவங்கள ஆப்போசிட் குரூப்புன்னு மாறி மாறி ஒரு வெட்டி கொலை செய்யறது, மாறி மாறி சம்பவம் செய்யறதுங்கிற மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருந்தது. இதுல mari selvaraj எதை கொண்டு வர போகிறார், எப்படி கொண்டு வர போகிறார்னு தெரியல. பசுபதி பாண்டியனை எப்படி இதுல காட்சிப்படுத்த போகிறார் தெரியல. உண்மையில அப்படி சொல்ல போறாரா, இல்ல மறைபொருளா காமிக்க போறாரா, காமிச்சிட்டு இப்படி இல்லை அப்படின்னு சொல்ல போறாரா என்னது தெரியல. ஸோ mari selvaraj படங்கனால ஒருவேளை பசுபதி பாண்டியனை பற்றி அவர் பேச வருகிறாரோ? ஏன்னா தாமிரபரணி படுகொலையை பற்றி பரியேறும் பெருமாள்லயே போஸ்டர்ல காமிச்சிருப்பாரு.
அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் தென் தமிழகத்தில் அனுபவித்த அடக்குமுறைகளை தான் அவர் ஒவ்வொரு முறையும் படமாக கொண்டு வர்றார். அந்த விதத்தில் பசுபதி பாண்டியன் இஷ்யூவை தான் அவர் கொண்டு வராரோ அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனால் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய திரைப்படத்தை கதையை ஒரு சினிமாவில் அப்படி காமிப்பது சாதாரண விஷயம் கிடையாது. எப்படி கொண்டு வர போறாங்க, ஆப்போசிட் தரப்பு அதை எப்படி பார்க்கும் போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கு. யார் தரப்பு நியாயமாக அவர் காமிக்க போறாரு, யார் பக்கம் உண்மை இருந்தது நீதி இருந்ததுன்னு காமிக்க போறாரு, இதுல சார்பு தன்மை இல்லாம உண்மையை பேசுவாங்களா இப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலான இது. பசுபதி பாண்டியனுடைய கதையை எடுப்பது அப்படிங்கிறது கிரிட்டிக்கலானது. ஏன்னா பசுபதி பாண்டியனுடைய சமூகம் மட்டும் வராது, இன்னொரு சமூகமும் வரும். அப்ப அந்த குரூப்பை நீங்க எப்படி காமிக்க போறீங்க, அந்த அவர்களை எப்படி காமிக்க போறீங்க, இவங்களை நியாய பெரிய பெருசுப்படுத்தி அவங்களை சிறுமைப்படுத்த போறீங்களா, இல்லை ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி காமிக்க போறீங்களா போன்ற பல்வேறு கேள்விகள் வரும். தெக்க அப்படிங்கிறாரு, தெக்க நடந்த கதைங்கிறாரு, 90கள்ங்கிறாரு. ஸோ நிறைய குறியீடுகளை கொடுப்பதுனால பசுபதி பாண்டியன் கதையா இருக்குமோ அப்படின்னு ஊகமா வருது. இதை pa ranjith எடுத்திருந்தா கூட யாரும் பசுபதி பாண்டியன் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பா ரஞ்சித்னா திருவள்ளூர் சென்னை பார்டரோட நிற்பார் அவர். அதுவும் இல்லாம தேவேந்திர குல வேளாளர் அரசியல் அவர் எடுக்க மாட்டார். mari selvaraj என்பதால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, பசுபதி பாண்டியன், தேவேந்திர குல வேளாளர்கள், தாமிரபரணின்னு பல்வேறு விஷயங்களை நம்ம நாட் பண்ணி இணைத்து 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 பார்க்க வேண்டியது இருக்கு. அதற்கு ஏற்றாப்புலேயே அமீரோடைய கெட்டப்பெல்லாம் அப்படி இருக்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாக இருந்தாலும் படம் உண்மையை சொல்லியிருந்தால் ஓகே, அல்லது உண்மையை தழுவி ஒரு புனைவு மாதிரி சொல்லியிருந்தாலும் ஓகே. எப்படி சொல்லியிருக்கிறாருன்னு தெரியல. mari selvaraj ஒரு பெரிய ரிஸ்க்கை தான் எடுத்திருக்காரு. ஆனால் அவர் கிளவரான ஒரு சினிமா லாங்குவேஜ் தெரிஞ்சவர், சும்மா பிரச்சார பாணியில படம் எடுக்கக்கூடியவர் கிடையாது mari selvaraj. ஒரு கருத்தியலை பேசக்கூடிய இயக்குனராகவும் இருக்கிறாரு, ஒரு கமர்ஷியலாகவும் அவர் அதை ஒரு அணுகிறார். ஒரு ஸ்க்ரீனை ஒரு ஃப்ரேமை நகர்த்துறதுல அந்த டெக்னிக்கல் தெரிந்த ஒரு இயக்குனர் தான் mari selvaraj. ஸோ அதை எப்படி கொண்டு போயிருப்பாருங்கிற ஆர்வம் நமக்கு வருது. பசுபதி பாண்டியன் தான் காமிச்சிருக்கிறாரா அப்படின்னா எப்படி அதை எடுக்க போறாரு, அது எப்படி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி எடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு தோணுது. எப்படியா இருந்தாலும் mari selvaraj துணிச்சலை பாராட்டணும். இப்படி ஒரு கதையை யாரும் எடுக்க துணியாத, எடுக்க தயங்குற ஒரு விஷயத்தை அவர் எடுத்திருக்கிறாரு. எப்படி கொண்டு போயிருக்கிறாரு, அந்த கேரக்டரை எப்படி வடிவமைத்திருக்கிறார், ஆப்போசிட் தரப்பை எப்படி காமிக்கிறாரு அப்படின்னு தெரியல. இது ஒரு டாக்கு ஒரு மாதிரி எடுத்திருந்தா உண்மையிலே தென் தமிழகத்தில் ஒரு பரபரப்பையும் ஒரு பேசுபொருளையும் உருவாக்கக்கூடிய படமாக தான் bison வந்து இருக்கும். பார்ப்போம், படம் வெளிவந்ததுக்கப்புறம் இன்னும் நம்ம ஒரு நல்ல பகுப்பாய்வு செஞ்சு வேற என்னென்ன கோணத்தில் இது விவாதிக்க முடியும், பேச முடியுங்கிற அடிப்படையில் இதை கொண்டு போகலாம். பார்ப்போம். mari selvaraj முதலில் ஒரு இயக்குநர்கள் நேட்டிவிட்டியோட படம் எடுக்கிறத நான் எப்பவுமே வரவேற்பேன். திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, தஞ்சாவூர், நாகர்கோவில்னு வட சென்னைன்னு ஒரு களத்தை எடுத்துட்டு பேசணும். அந்த ஊருக்குன்னு ஒரு ஸ்லாங்கு, அந்த ஊருக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸு, அந்த அமைப்பு, அந்த ஊருக்கான பேச்சு வழக்குன்னு அதோடு எடுக்கிறவன் தான் படைப்பாளி. தன்னை சுற்றி இருக்கிற விஷயம் ஒரு படைப்பாளியை டிஸ்டர்ப் பண்ணணும். அவன் அதை எழுத்தாக்கணும், பேச்சாக்கணும், உரைநடையாக்கணும், சிறுகதையாக்கணும், சினிமாவாக்கணும், நாவலாக்கணும். அவன் தான் படைப்பாளி.
தன்னை சுற்றி இருக்கிற எந்த விஷயத்தையும் தான் படத்தில் வைக்காம ஏதோ ஒரு கற்பனை உலகத்தில் உட்டோப்பின் பேரில் ஏதாவது படத்தை எடுத்துட்டு நானும் டைரக்டர் நானும் படைப்பாளின்னு பல பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் mari selvaraj போன்றவர்களாம் ஒரு நேட்டிவிட்டியோட மண் வாசனையோட படம் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். பார்ப்போம் இந்த படம் என்ன மாதிரியான விஷயத்தை சொல்ல வந்திருக்குன்னு ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியிருக்கு. படம் வந்ததுக்கப்புறம் தெரியும் என்ன mari selvaraj சொல்ல வந்திருக்கிறாரு, எப்படி எடுத்திருக்காருங்கிறது ஆஃப்டர் the ரிலீஸ்க்கு அப்புறம் தான் நம்ம பேச முடியும். இது போன்ற சினிமா ஏற்படுத்துகின்ற தாக்கம், சினிமாவினுடைய பிரச்சனைகள், சினிமாவில் இருக்கக்கூடிய ரியாலிட்டி, சினிமாவினுடைய ஹீரோயிசம், அதை தாண்டி எடுக்குகின்ற மண்ணின் மைந்தர்கள், படைப்பாளிகள்னு பல்வேறு கருத்துக்களை நம்ம தொடர்ந்து பேசலாம். நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.